சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னா யாருங்க அப்படின்னு முதல்ல நீங்க கேட்கறது தெரியுது இவர்களுடைய வாழ்க்கையில நடந்த கொடுமைகளை சொல்லணும்னா ஒரு நாள் ஒரு மாதம் ஒரு வருஷம் கூட போதாதுன்னு தான் சொல்லணும் ஏன்னா சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான ஏமாற்றங்களை சந்திச்ச ஒரு நபருங்க இவர்கள் ஒரு விஷயத்த ஆசைப்படுறாங்க ஒரு விஷயத்துக்காக காத்திருக்காங்க ஒரு விஷயத்த கடவுள்கிட்ட வேண்டாங்க இல்லை அதற்கான முயற்சி பண்றாங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில அவர்களுக்கு கிடைப்பது ஏமாற்றம் மட்டுமே தான் அதாவது இது நடந்துரும்ப்பா இதுல நான் இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன் இதுல நான் இவ்வளவு முயற்சி பண்ணியிருக்கேன் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் இத்தனை கஷ்டப்பட்டு அது எப்படி எனக்கு கிடைக்கா போகும் நான் கஷ்டப்பட்டதுக்கான அந்த ஒரு பலன் எனக்கு தானே கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி இவர்கள் பல நாட்கள் யோசிச்சிருக்காங்க ஆனா உண்மை என்னன்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் நிறைய உண்மையே சொல்லணும்னா கஷ்டப்படுவாங்க ஒரு நாள் விடாம வேலைக்கு போவாங்க எந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்றாங்களோ தூங்காம செய்யாம சாப்பிடாம ஒழுங்கா சாப்பிடாம எந்த ஒரு விஷயத்தையும் ஒழுங்கா பார்க்காம முழுக்க முழுக்க இதுலயே அப்படியே கிடந்து என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் இத்தனை கஷ்டப்பட்டும் எதற்காக முயற்சி பண்ணாங்களோ கடைசி நிமிடத்துல அது நடக்கல அது நடக்காது அப்படின்னு போனா யாராலதான் ஏத்துக்க முடியும் சொல்லுங்க அது போலதான் இவர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப அதிகமான ஏமாற்றங்களையும் ஏமாந்து நிக்கக்கூடிய நிலைமைக்கும் தான் இவர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க இதுதான் விதின்னு இவர்கள் வாழ்க்கையில பல நாட்கள் கடந்தும் போயிருக்காங்க ஏன்னா இப்படிப்பட்ட விஷயம் நடந்துருச்சு இதை நம்ம எதிர்த்து நின்று போராடி ஜெயிச்சிடணும் அப்படின்ற மாதிரி இவர்கள் முயற்சி பண்ணாலும் இவருடைய விதி இதுதான்ற மாதிரி மனசுல நினைச்சு வேற வழி இல்லாம அந்த நாட்கள்ல கடந்து செல்லக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுச்சு இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் நிறைய விஷயங்களை பொறுத்து பொறுத்து போயிருக்காங்க ஏன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம எதிர்த்து ஏதாச்சும் செய்ய போய் பிரச்சனை ஆயிடுமோ தேவையில்லாத பிரச்சனைகள் போய் நம்ம சிக்கிக்கிட்டா நம்ம வாழ்க்கையில நம்ம குடும்பத்துல நம்ம குடும்பத்தார்கள் கூட பாத்துக்க முடியாம போயிருமே நிறைய விஷயங்களை இவர்கள் பொறுத்து பொறுத்து போயிருக்காங்க அதாவது தப்பு ஒருத்த பண்ணிருப்பா தான் முன்னாடியே தப்பு செஞ்சவனும் இருப்பான் ஆனா தப்பு செஞ்சவன ஏண்டா அப்படி பண்ணுன்னு கேட்டா இதாவது குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பம் ஏற்பட்டுருமோ குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனை வந்துருமோன்றதுக்காக எல்லா நேரத்திலையுமே பொறுமையை கையாளக்கூடிய ஒரு நபராக இருந்தார்கள் இந்து சிம்மராசிக்காரர்கள் சிம்மராசினுடைய மனசுல கோபங்களும் கவலைகளும் நிறைய சூழ்ந்து இருக்குதுங்க ஆனா இத யார்கிட்டையும் அவர்கள் அதிகமா வெளிக்காமிக்க மாட்டாங்க காரணம் மத்தவங்க கிட்ட சொன்னாங்க அப்படின்ற போது ஆறுதல் சொல்றாங்கன்றதெல்லாம் வேற விஷயம் ஆனா அதை வச்சு நிறைய நபர்கள் இவர்களை கஷ்டப்படுத்துவது காயப்படுத்துவதுன்னு செஞ்சா தன்னால என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சு இந்த சிம்மராசிக்காரர்கள் பல நாட்கள் எழுந்திருக்காங்க இவருடைய மனசுல இருக்கக்கூடிய காயங்களை தனக்கு பிடிச்ச கூட சொல்ல புரிஞ்சுப்பாங்கன்னு நினைச்சு இதற்கு முன்புலாம் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க ஆனா இவர்களுக்கு புடிச்ச நபர்கள்ட்ட இவர் மனசுல இருக்கக்கூடிய காதைங்களை சொல்லும் போது எல்லாமே சிரிச்சு சிரிச்சு இவருடைய மனசை நோகடிச்சது மட்டும்தாங்க கடைசி நடந்துச்சு மற்றபடி இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில கஷ்டம் அப்படின்றத நினைச்சு யாருமே இவர்களுக்கு கை கொடுக்கவே முன்னுக்கு வரல ஏன்னா இவனுக்கு கை கொடுத்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்ற மாதிரிதான் எல்லோருடைய மனசுலயும் கேள்விகள் என்பது இருந்துச்சு வருஷங்கள் நாட்கள் மாதங்கள்னு கடந்துகிட்டே இருக்கே தவிர இவருடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள்ன்றது எந்த இடத்துலயுமே கிடைக்கல இப்படிப்பட்ட நிலையில்லாத வாழ்க்கையை வாழ்றோம்ன்ற மனசும் மனசுக்குள்ள குறுகுறுப்பும் இருந்துகிட்டு இருந்துச்சு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து இவள் நாள் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்குமே முழுவதுமாக தீரப்போகுது எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீங்க வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்குங்களா நீங்க நம்புவீங்களா சரி உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தை சந்திக்க போகுதுன்றதை பற்றி நல்ல பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையல் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்கள் மோட்டிவேஷனாக வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிம்ம ராசிக்கார நேயர்களை உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் கூட சொல்லிக்கலாம் இந்த ஒரு விஷயத்த அது என்னன்னா ரொம்ப நாட்களாக நீங்க எந்த ஒரு இடத்துல வேலைக்கு போகணும் இந்த இடத்துல வேலைக்கு சேர்ந்துட்டேன்னா என்னுடைய குடும்பமும் சரி நானும் சரி செட்டில் ஆயிடுவோம்ப்பா இந்த ஒரு இடத்துல வேலைக்கு சேரணுன்றதுக்காக தான் நான் இத்தனை வருஷம் படிச்சிருக்கேன் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருக்கேன் அந்த ஒரு இடத்துல எனக்கு வேலை கிடைக்குமான்னு எவ்வளவோ நாட்கள் இயங்கி அப்படிப்பட்ட இடத்துல உங்களுக்கான வேலைக்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்க போகுது நீங்க இவ்வளவு நாள் வரைக்குமே எதற்காக காத்திருந்தீங்களோ இந்த தானே வேலைக்கு வேணும்னு காத்திருந்தீங்க அப்படிப்பட்ட இடத்துல உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் என்பது உண்டாகும் அது மட்டும் இல்லைங்க இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அதே இடத்துல வேலை செஞ்சிருப்பாங்க ஆனா சம்பள உயர்வு ரொம்ப நாட்டாக கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க பல வருஷங்களாக இவங்களுக்கு நான் உழைச்சி கொட்டுறேங்க என்னால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு இவங்களுக்காக உழைக்கிறேன் ஆனா இவங்களுக்கு என்னுடைய உழைப்பு மேல எந்த ஒரு விஷயமும் பெருசா ஒன்னும் கிடையாதுங்க ஈடுபாடே கிடையாதுங்க இவங்களுக்கு நான் இத்தனை கஷ்டப்பட்டு உழைக்கிறது ஏதோ எனக்காக செய்யறேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க ஒரு சில வழிகள் சொல்றாங்க இவன் சம்பளம் தானப்பா செய்யறோம் அப்புறம் எதுக்கு இவன் நமக்காக உழைக்கிறான் சம்பளத்துக்காக உழைக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க ஆனா சம்பளத்துக்காக கஷ்டப்படுறவங்க நேரத்துக்காக குறிச்சு இவ்வளார தான் உழைக்கணும் தான் செய்ய முடியும் எதுக்கு மேல செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஆனா நான் இது நாள் வரைக்கும் சொன்னதே கிடையாதுங்க நேரம் ஆனாலும் சரி அந்த வேலையை நான் முடிச்சு கொடுத்துட்டு போவேன்னு தான் இருந்து செஞ்சு கொடுத்துருக்கேன் ஆனா இவ்வளவு கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி அவங்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தேன் எனக்கு கடைசியில அவங்க நம்பிக்கை துரோகி ஏமாத்தக்காரன் தான் பேர் வைக்கிறாங்க இப்படிப்பட்டவங்களுக்கான விழா கஷ்டப்பட்டு நினைக்கும் போது ஏமாலேயே எனக்கு போக வந்திருக்குன்னு எவ்வளவு நாட்கள் வட்டப்பட்டிருக்காங்க இந்த சிம்மராட்சிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகளிலிருந்தும் துன்பங்கள்லிருந்தும் முழுவதுமாக வெளியே வந்து இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைய வாழணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது நிஜ வாழ்க்கையாக மாறி நல்லதாகவே நடக்கும் ஒரு சில நாட்களாகவே இவர்களுடைய வாழ்க்கையில எதுவும் பெருசா மாற்றத்தை பார்க்க முடியல அது இவர்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இதாவது நம்முடைய வாழ்க்கையில மட்டும் எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட மட்டிக்க நல்லதே நடக்க நல்லதே நடக்காதா அப்படின்ற மாதிரிலாம் கஷ்டப்பட்டு ஆனா இவ்வளவு நாள் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கிறது வருத்தப்பட்டீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொடக்கூடிய இருந்து மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் சந்திக்க முடியும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க அதை நீங்க தொட்டீங்க அதாவது இந்த சிம்மராசிக்காரர்கள் தொட்டாங்க அப்படின்னா அது முழுக்க முழுக்க வெற்றி பாதையை இவர்களுக்கு முன் நடத்தக்கூடியதாக மாறும் எவ்வளவோ நாட்கள் மக்க வெற்றி கிடைக்காது தோல்விதான் அப்படின்ற எல்லாம் வருத்தப்பட்டீங்கள்ல ஆனா இனி உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும்னா நம்புவீங்களா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் என்பது அமைய போகுது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தாழான பிரச்சனைகள் என்பது ஓயாம இவருடைய வாழ்க்கையில துரத்தி துரத்தி வந்துக்கிட்டே இருந்துச்சு இப்படி குடும்ப பிரச்சனை சிக்கிட்டு தவிக்கிறோமே அப்படின்ற மாதிரி எவ்வளவு நாட்கள் அழுது இருக்காங்க இவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் ஆனா இவர்கள் அழுததை பார்த்ததும் அழுகுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மற்றவர்களுக்கு சிரிப்பு தான் வந்துச்சே தவிர ஐயோ அழுகுறாங்களே அழுகிறாங்களேப்பா பாவமா அப்படின்னு யாருமே ஒருத்தர் கூட ஒருத்தர் கூட இவர்கிட்ட வந்து அழாதப்பா இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் இல்லாம இருந்துச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க தனிமரமா அனாதையாகவே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து ரொம்பவே ஒரு கஷ்டப்பட்ட நபராக இருக்கிறார்கள் என்றால் அது இந்த சிம்மராசிக்காரர்கள் தான் ஆனா இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்ட இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில தாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல அதுவும் ரொம்ப குறுகிய காலங்கள்ல அதிர்ஷ்டத்தையும் முழுவதுமான முன்னேற்றங்களையும் சந்திக்க போறாங்க எந்த இடத்துல இவர்கள் தோத்து விட்டோமோ என்று நினைச்சு அழுதாங்களோ அந்த இடத்துல இவர்களுடைய வாழ்க்கையில வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் பார்க்க இருக்கிறார்கள் இனி யாரிடமும் இவர்கள் கையேந்து நிற்க வேண்டிய நிலைமை என்றும் ஏற்படாது எத்தனை நாட்கள் இவர்கள் நிறைய நபர்கள் வாழ்க்கையில சென்றிருக்காங்க அன்பு காமிச்சிருக்காங்க பாசம் காமிச்சிருக்காங்க ஆனா யாரும் இவர்களுக்கு என்ன தேவைன்றதை புரிஞ்சு பார்த்து செஞ்சுட்டே கிடையாது உனக்காக நான் ஏன் செய்யணும் நீ யாரா மயிறு அப்படின்ற மாதிரி ரொம்ப தப்பான வார்த்தைகளாக பயன்படுத்தி ரொம்ப தப்பாவே உங்களை காயப்படுத்திருக்காங்க சிம்மராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல யாரும் அப்படிப்பட்ட தவறான விஷயங்களை செஞ்சு இந்த சிம்மராசிக்காரர்களை காயப்படுத்த மாட்டாங்க சிம்மராசினுடைய வாழ்க்கையில எதை ஆசைப்படுறாங்களோ எதற்காக நாள் வரைக்கும் காத்திருந்தாங்களோ அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொல்லை நினச்சிக்கிட்டு இருந்தவங்க கூட உங்க கூட அன்பு காமிப்பாங்க நீங்க எனக்கு என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன் பா அப்படின்னு சொல்லி உங்க கூட நேரத்தை செலவு பண்ணுவாங்க எதுவாக இருந்தாலும் சரி உங்ககிட்ட சொல்லிட்டு செய்வாங்க இது நாள் வரைக்குமே இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில வேலைக்கு போறாங்க கஷ்டப்படுறாங்க வீட்டுக்கு பணத்தை கொடுக்குறாங்க அதெல்லாம் விடுங்க ஆனா எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் உங்ககிட்ட ஏன் சொல்லணும் அப்படின்ற மாதிரி தான் கேள்வியில கேட்டாங்க இது நாள் வரைக்கும் இது இவர்களுக்கு பெரிய அளவுல மன உளைச்சல ஏற்படுத்துச்சு ஏன்னா இப்ப நம்ம ஒரு விஷயத்த பண்றோம்னு வச்சுக்கோங்களேன் அது நமக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நம்ம குடும்பத்தார்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் எல்லாருக்குமே அப்படிப்பட்ட எண்ணங்கள் என்பது நல்லா வரக்கூடிய ஒரு விஷயம் தான் ஆனா இந்த நாள் வரைக்குமே அதாவது இன்னைக்கு வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்ற போது குடும்பத்தார்கள் அதாவது இந்த சிம்மராசிக்காரர்கள்ட்ட சொல்லவே மாட்டாங்க இவன்கிட்ட சொல்லி என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரிதான் எவ்வளவோ நாட்கள் இவருடைய மனசை காயப்படுத்திருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இது தெரியும் அவங்க அப்படிதான்ப்பா இருப்பாங்க நம்மளை பத்தி அவங்களுக்கு என்ன கவலை அப்படின்ற மாதிரிலாம் தெரியும் ஆனாலும் ஒரு வார்த்தை சொல்லிக்கலாமே நான் என்ன வேணான்னா சொல்ல போறேன் அது அவங்களுடைய இஷ்டத்தப்படி செய்யட்டும் ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் கூட இருந்து பாத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரிதான் நிறைய விஷயங்களை யோசிச்சு மனசெல்வில ரொம்பவே காயப்பட்டிருக்காங்க இந்த சிம்மராசி பார்க்க இனி வரக்கூடிய காலங்கள்ல சிம்மராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற துன்பங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில எல்லோருமே இவர்கிட்ட சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் செய்ய ஆரம்பிப்பாங்க நிறைய நாட்கள் இவர்களை கண்டும் காணாமலும் போயிருக்காங்க பல நபர்கள் அதாவது எப்படி சொல்றதுன்னா இவங்க முன்னாடியே ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அவங்களும் அங்கதான் இருப்பாங்க ஆனா இவங்க செய்யக்கூடிய விஷயத்த அப்படியே கண்டுக்காம அப்படி சொல்றதுன்னா இவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அப்படியே கண்டும் காணாமலும் போயிடுவாங்க ஏன்னா இவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சு இவங்களை கூப்பிட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுமே அப்படின்றதுக்காக எவ்வளவோ நாட்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் மனசுல உள்ள வேணுக்கனே காயப்படுற விதமா பல விஷயங்களை தெரிஞ்சிருக்காங்க ஆனா என்னைக்காவது நம்மளை புரிஞ்சுப்பாங்க நம்ம மேல அன்பு காமிப்பாங்க அப்படின்னு இவர்கள் இருந்த ஏக்கம் இருக்கே அப்படிப்பட்ட விஷய விஷயங்க ஆனா இது நாள் வரைக்குமே மாற்றம் ஏற்படல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கைய இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் திருமணமே ஆகல சாமி ரொம்ப வருஷமா நானும் காத்திருக்கேன் எனக்கு திருமணம் ஆகாதா அப்படின்ற மாதிரி மனசு ரொம்பவே காயப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க முக்கியமா சொல்ல போனா இவர்களுக்கு திருமணம் ஆகலைன்றதை ஒரு குறையா வச்சுக்கிட்டு ப பல இடங்களுக்கு அதாவது சுப நிகழ்ச்சிகளுக்கு சுபகாரிகளுக்கு எல்லாம் செல்லும் போது இவனுக்கு கல்யாணமே ஆகலப்பா இவனுக்கு என்ன கல்யாணமே ஆகல ஒரு துர்லட்சாளி அப்படின்ற மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை வச்சு இவங்களை பல நாட்கள் பல முறை காயப்படுத்திருக்காங்க எப்படி சொல்றதுன்னா ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கல அப்படின்னா அதை வச்சு ஒரு காரணமா வச்சு அந்த ஒரு பொண்ணையோ இல்ல ஆணையோ இழிவா பேசுவாங்க அப்படி இல்லை அப்படின்ற போது அந்த ஒரு நபருக்கு கல்யாணமே ஆகலை அதாவது கல்யாணமாயி குழந்தை பிறக்கலன்னா ஒரு காரணம் கிடைச்சிருச்சு குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த வச்சு சொல்லுவாங்க அதே இது இவங்களுக்கு கல்யாணமே ஆகலைன்ற போது அதுக்கு காரணம் என்னமா அப்படின்றத போல இவர்களுக்கு குழந்தையே இல்லைப்பா இவங்க கிட்ட போய் பேசுறீங்க இவங்கள போய் இந்த நிகழ்ச்சி கூட்டிருக்கீங்களே இவங்களா இந்த இடத்துக்கு வரலாமா அப்படின்ற மாதிரி இது போன்ற வார்த்தைகளால இதனுடைய மனசை உடைக்கிறதுங்கிறது இங்க பல நபர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு இதெல்லாம் இங்க புரிஞ்சுக்கிறது கிடையாது இதனால வரைக்குமே புரிஞ்சுக்காம இவருடைய மனசை ரொம்பவே காயப்படுத்திருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் முழுவதுமான தீர்வுகளும் மாற்றங்களும் கிடைக்க போகுது நீங்க எந்த ஒரு வாழ்க்கைய வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்காக அமைய காத்திருக்கிறதுங்க நீங்க காத்திருந்த ஒரு வாழ்க்கையில சந்தோஷத்தை பாப்பீங்க நம்பிக்கோடு காத்திருங்கள் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தை மட்டும் நிலைநாட்ட போகுது இனி எந்த ஒரு